ஓகே வணக்கம் நான் டாக்டர் ராஜீவ் நான் இப்பொழுது பதில் வைத்தியாக சாவஜெரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன் இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகதந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதுக்குரிய அச கைய கையப்பங்களை இட்டு அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தக புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய ஆச்சியர் அலுவலகத்திலேருந்து வெளியேறிட்டார் தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார் உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாத என்றும் தான் மத்திய அமைச்சரே சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார் ஆனால் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன் பேரோயிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை ஆனால் வைத்தியசாலை பணிகள் வடமை போல நடைபெற்று வருகிறது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளிகள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள் அதே போல் வைத்தியர்களும் வளமையான செயற்பாடுகள் மற்ற உத்தியோகத்தர்களும் பழமையான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான கலந்துரையாடலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம் எந்தவித பிரச்சனைகளும் இன்றி வைத்தியசாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன இப்ப வந்ததோ அதாவது இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மின் பிறப்பாக்கி தற்காலிகமானது இப்பொழுது இருக்கின்ற ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அதான் இப்ப நாங்கள் என்னென்ன அங்க இயக்கம் செய்கிறோமோ அது எங்களுடைய மின் பொறியியலாளரின் சிபார்சின் அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த நூற்றி ஐம்பது கிலோவேட் இதை வந்து நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அது நாங்கள் நேற்று பூரணமாக பவர் கட்டிருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் அதை நாங்கள் இயக்கியிருந்தோம் எங்களுடைய சகல பணிகளையும் அந்த மின்புறக்கு வாரியை கொண்டு செய்யக்கூடியதாக இருந்தது எனவே அதில் கிடக்கின்ற பவர் வந்து போதுமானதாக இருக்கிறது ஆ ரைட் என்னடாப்போ சாச்சரி இன்றைக்கு வந்து இன்றைய நேற்றையோடு என்னோடய லீவு முடியுது ஒரு கிழமை லீவு லீவு போட்டிருக்கேன் அது அதாவது திங்கக்கிழமை எட்டாம்தேதி நினைக்கிறேன் எட்டாம்தேதி வந்து மெடிக்கல் லீவும் மிச்சம் மூன்று நாள் வந்து லீவ் லீவும் போட்டிருக்கேன் மிச்சம் நாலு நாள் லீவு போட்டிருக்கேன் நான் சனியாரோட சேர்த்து என் லீவு சண்டையோட முடியுது இன்றைக்கு வந்து அந்த லீவ் எழுத தானே விடம்பா அந்த இரவு புத்தகங்களோட மீறி கலஞ்சு ஆயிருக்கலாம் நான் போய்க்கலாம் இந்த லீவ் எழுதினான் மற்ற லெட்டர்ஸ் வந்திருந்தால் சைன் பண்ணினான் நான் வந்து இப்போ டாக்டர் அஜீவ டிஸ்டர்ப் பண்ணியும் இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியும் அடிச்சுட்டும் அப்படி இல்லாமல் எதிர்பார்த்தேன் அப்படி அதுக்கு நான் வரையிலே எனக்கு ஒரு தான் இப்போ இப்போ மெம்எஸ் ஆனால் ரஜின எனக்கு அந்த வேலையை செய்து தர முடியல சந்தோஷம் தான் நடப்பா அதில் போய் வடிவாக சாப்பிட்டு நடக்குன்னு பார்த்து வடிவால் மீச மென்வாடியிலிருந்து வடிவாக பார்த்து கொண்டிருக்கலாம் மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷன்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு ஒரு இதுவும் நான் வடிவாக கிளியராகவே சொல்லியிருக்கிறேன் நான் என்ன வரையிலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லிடலாது அது மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றே நடக்காமல் பார்த்துக்கொள்ளுமா நீங்கள் மீடியாக்கார் போகிறதிலிருந்து தான் எல்லாமே இருக்குது நீங்கள் வைத்தியர் வந்து அடித்தேருந்து போட்டு ഞാന പെന്തെschemaName ആണ് ആഹല കടിക്ക് വെച്ചിണം അപ്പോൾ ജോയിച്ച് പടിവാ പോടും ഇനി ഇതില കട്ട് பண்ணി പോടും വടിവാ ഇവര് നല്ലമ്പു പോയി സന്ദ്രകമൻ കഴിച്ചിട്ട് വന്നിരിക്കുന്നേരാണ് സന്ദ്രകമൻ വണ്ടില്ല അതിക്കും അതിക്കും മേലേയും കഴിച്ചിട്ട് വന്നിരിക്കുന്ന ഒരു ചൊല്ല് പഠിച്ചേ വന്നാണ് என்னன்னு அப்போ கேட்டால் எந்த அதாவது எந்த பேரில் ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டணும் எனக்கு அது வாசிக்கிறது நான் நல்ல கடிதம் வாசிக்கிறாது மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்கா அதில் ரஜிவா அப்பாயின் பண்ணிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பண்ணாப்பிட்டி சார் தான் சைன் பண்ணிக்கார் ஆனால் எஸ்ஜிடி செக்ரட்டரி என்ற போட்டிருக்கா நான் அவர்கிட்ட செக்ரட்டிரிட்டே கேட்டேன் என்கிட்ட ஃபுல் அதை வந்து அவர்தான் இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த அந்த ஹோஸ்பிட்டலுக்கு எம்என்சேன் எனக்கு பதிலாக இன்னொரு வந்து சைன் பண்ணிட இல்லாது அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்டால் அவர் சைன் பண்ணிடலாம் என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான் அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை நீங்கள் பார்த்துட்டு நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ஸ் அடிச்சான்னு சொல்லி கூட அங்கே தெரியும் தான் இப்போ அவர் டிஃபெக்ஸ் அடிச்சு செய்வதில் இருந்து இங்கே இருந்து என்ன விலத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் இல்லை விலத்தினரமாட்டாலும் என்ன சைன் பண்ணிடல இப்போ நான் தான் எம்எஸ் நாளைக்காக வரையினோம் அப்போ மினிஸ்ட்டு இந்த வரையணும் அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவா ஒரு இதாக எழுதி போடுங்க தாங்கள் பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம் என்ன நடக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம் அந்த ஆக்ஷன் ஈடுபடும் மற்றது வடிவா ஒன்று விளையாங்கல்ல இது வந்து என்ன சுத்தின போராட்டம் இல்லை நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி இங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இடன்னு சொல்கிற சாதாரண ஆள் இவை வந்து தாங்களாகவே போய் கார்த்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு மூன்று நாள் இப்போ எல்லாேருமே சட்டச்சிக்கலுக்குள்ளே மாட்டிட்டுனோம் என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் ஆகிறது தானே அது வந்து இகோர்ட்டின் படிப்பில்லை ஆனால் அவங்களோட கன்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப்பா அரசியல் ஜாப்பு ஜாப்பின்படி எந்த சு கருத்து சுதந்திரம் இருக்குது அப்போ நான் மயிலாடு சர்ட்டு நான் அவர் சொன்னால் ஈகோர்ட் படிப்புல ஆக்ஷன் எப்பேன் நான் சொன்னால் எல்லாேருக்கும் ஆக்ஷன் எடுங்க அவ்வளோ தான் அப்போ நாற்பது ஐம்பது டாக்டர்ஸ் இல்லை ஆனால் எல்லாருமே ஃபேஸ்புக்லேயே மட்டும் கொண்டு வந்தேன் எனக்கு அந்த செந்தூரன் அந்த பாஞ்சு பாஞ்சு கொண்டிருக்கிறேன் தாங்களும் படித்த மாதிரி அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும் முக்கியமாக எனக்கு என்ன கவலை என்றால் இப்போ இவர் மணிமாறன் மற்றது மணிதீபன் நினைக்கிறேன் மணிதீபன் இளங்கோவண்ணா எல்லாருக்கும் எதிராக அந்த சேம் ஒரே சட்டம் எல்லோரும் சட்டம் சம்மந்தம் தான் இப்போ எல்லாருக்குமே கோர்ட்டில் இன்குவரிஸ் போகும் அப்போ நீ அவர் கொடுக்குற பதிலில் தான் போகும் ஆனால் இதே என்னால் மாற்றிடும் அதாவது வந்து இப்போ நான் ஓமன்ட்டு சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம் பட் அவை அதுக்கு ரங்கி வரையணும் இல்லை இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணும்ன்றான் எந்த விருப்பம் பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து கனாலும் வேலை செய்யலாது என்ன அதை அவையே நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தேன் இருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னாடி வச்சு திரிக்கிற நான் அக்செப்ட் பண்ண தான் வேணும் அது ஒரு ஒஃபிஷல் டாக்குமெண்டாக இருக்கும் நான் இந்த கேள்வி தான் ஒஃபிஷியலாக நீங்கள் தர அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்துட்டு கொடுத்து விடு தூர வச்சு காட்டு கையில் தரமாட்டேன்னு சொல்லி அதையும் செய்கிறோம் ஒபிஷியல் நான் வேற கிளியவர் அவரை எடுத்து வச்சும் பயத்தில் இந்த கடிதத்தை காட்டுறதுக்கு எனக்கு டாக்டர் அஜி ஒரு கவலையும் இல்லை பிரச்சினையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் இல்லை இருக்கு மாதம் தானே ரெண்டு மூணு நாளைக்கு கிடையாது மிஸ்ஸாக ஹோஸ்பிட்டல் நடத்திட்டு நான் அஞ்சு விதைச்சு வச்சிருக்கிறேன் அறுவடை செய்யலாம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது தேவைப்பட்டது ரெண்டு மடங்கு நிதி ஒரு கொடுக்க பண்ணிவிட்டு அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்கூடிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற இல்லாமல் ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் உடனடியும் சொல்லி அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்ற பொறுத்து தான் இருக்குது எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மேரன் அடிங்க முடியும்னா நான் வந்துடுவேன் ஒன்று சனம் பாபா ஆண்டு எழுதி கொண்டிருக்குது அதுதான் நம்ம என்னோட முடிவு எடுக்க போகிறோம்னா வேறு கடித பொறுத்து தான் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகலை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய இதையும் செய்யிட்டேன் சாவாச்சரியில் எங்கே இருக்குன்னு தெரியாது இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரனுங்க தெரியும் பிபிச்சிங்கன்னு தெரியும் சாவச்சேரி அங்கே இருக்குன்னு சொன்னேன் அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ்ஸாக தான் இந்த வேலை அப்படியே இல்லை அங்கே ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிடும் அதில் இங்கே வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும் திருப்பியுமா நான் எனக்கு ஏற்கனவே சனம் அடிக்கிறதுங்கன்னு தெரியுது இன்னமும் ஒரு எனக்கு விளையாடுறது ஒரு ஒன்று விளையாடும் பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம் நாய் பூனைக்கு இல்லை தானே அப்போ அப்போ நாங்கள் பொதுமக்கள் தான் மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணோம் அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் டாக்டர் இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில் என்ன வேறு என்றால் ரொஷாந்தன் ஒரு கார்டியோலிசர்ஜன் இளம்படியில் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாறையும் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு இனியில் வாருங்க கூட பார்ப்போம் வந்து அது வந்து ஒரு மெடிக்கல் எதிக்ஸுக்கே பிள்ளையான அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுது அப்படி எழுத பொதுமக்களோட என்ன முரண்டு படிவினோம் எனக்கு அது விளங்கியல ஒரு மனிதனை சுற்றி நான் வெளிக்கிட்ட தப்பு இப்போ உங்களுக்கு தெரியும் கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பேர்ஸ் அடிக்கிறது எடுக்கிறதுக்கு ஹோஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபியில் நிற்கிறது பார்க்குறீங்க அதை எல்லாம் தூங்கிக்கணும் இங்கே பண்ணி பிள்ளைங்க அந்த அதை செட்டி இல்லை இதில் இதெல்லாம் நான் இதில் இதெல்லாம் கிளீன் பண்ணணும் எல்லா பெயிண்ட் அடிக்கணும் எல்லாம் பேசுறது எல்லாம் செய்யணும் அதை தான் நான் ஆசைப்பட்டேன் அதே நேரம் கல்லர்களையும் அனுமதிக்கலை இப்போ பாலியலோட இப்போ பாலியல் தொல்லை செய்கிற டாக்டர் மேராக வேறு மாதிரி எல்லாத்தையும் அனுமதிக்கிறா தான் இந்த இந்த இது அப்போ அதுக்கு அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்குள்ள நான் என் அம்மா படத்தை வெட்டினா நான் இதை கழுத மாளிகை தாரங்கினோட இல்லை எந்த வழக்கல் புதிய வர்த்தக்கணக்கழுபடும் பட் எங்கள் பிள்ளைகள் வந்து சாமந்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்ட நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் டாக்டர் அதெல்லாம் எங்களுக்கு அது இயலான்னு சொல்ல முடியும் நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் மாட்டிக்கிறேன் அவ்வளோதான் செய்யணும் ஓ அப்போ எல்லாம் சொல்லியிருக்கேன் அப்போ வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன் சனத்துக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன் சனமே இல்லாமல் சொல்லியிருக்கானே இப்போல்லாம் நீங்கள் டிவியில் போன ஒரு குறைப்பாட்டது நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை நின்று படம் எடுத்து போட்டாவே போட்டிருக்கேனாலும் சந்தோஷம் தானே இப்போ இப்போ இப்படி தானே இப்போ நீங்கள் எனக்கு எனக்காக இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமா இல்லை நான் தான் படம் எடுத்து போடணுன்னு எனக்கு இல்லை அது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா மீடியா தானே இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பற்றி நாங்கள் கூட எழுத எழுத எழுது நாங்கள் வந்து சேவை தொடங்கிட்டோம் இந்த சேவை நீங்கள் நம்பி வேறு மாதிரி தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில் மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ரொம்ப எழுதுறேன் அந்த சுசா படம் நான் என்ன மாதிரி அந்த பில்டிங்கெல்லாம் மாத்திரி இப்போ அவசர அவசரமாக ஓ ரெண்டுக்கு வந்து இன்னும் ஸ்போட்டை கொண்டு போயிடணும் திரும்ப தியேட்டர் திறக்க போயினோம்னு பண்ணணும் ஆனால் திறந்துருந்து அவர் உலமையில் திறந்துருக்கும் அதுங்களே கூட விளங்கணும் தியேட்டர் திறங்குறேன் நான் அஞ்சாந்தே தியேட்டர் இருக்கிற தேட்டரை இன்னும் திறக்கையில் தானே நீங்கள் அதுக்கு கரண்ட் இல்லையாண்டு யாரோ ஒரு ஆள் கரண்டில் வந்து மச்சில் வந்து நோபல் போட்ட மாதிரி திரியாண்டு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சு கிடாது இந்த மச்சில் அது விளையாடைகளில் வடிவாக விளையாடணும் திரியாண்டு அலாப்பம் மண்டு போட்டு கரம் போட்டில் எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படாண்டு அடிச்சுட்டு போன மாதிரி அலாபி போட்டு கொண்டு வந்து அதை வச்சிருக்கு வடிவாக விளையாடணும் அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர் சப்ளை காணாது அப்போ அதில் கொடுக்கல யோகிச்சு கொடுக்கணும்னு சரிம்மா ஒன்றுமே இல்லை அடத்துக்கு அது நிலந்தான் இப்போ அதை நாளைக்கு வரவேற்க எனக்கு நேற்று நான் அப்படி கை நேற்று பேராதனை வைத்திய சார் டிப்யூட் சொல்லி அப்போ நான் இங்கேயிருந்து ரிலீஸ் பண்ணி கிடையாது இன்ஜினில் ரிலீஸ் பண்ணி கிடைதோம் இல்லாமல் நான் போய் ரெண்டு கோஸ்புலேயே நடி இருக்கிறது அப்போ இன்ஜியில் ரிலீஸ் பண்ணி கிடைத்தது தாங்கன்னு சொன்னேன்னு தெரியல அவர்கள கேட்டு கேட்டு பார்த்தேன் தெரியாது அதுக்கு புத்தாங்கல்ல அவர் தொலைச்சி நமே என்றால் அதுகளை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொன்னால் அது எல்லாருக்கும் பிரச்சனை வரும் அதெல்லாம் தெரியல தர மாட்டோம்னு நினைக்கிறேன் நான் பட் எனக்கு ரஜிவே குழப்பக்கூடாதுண்டா விட்டுருக்கேன் நான் பட் எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜி வேலை செய்யுதுன்னு சொன்னால் எந்த வேலையை சந்தோஷம் தானேடாப்பா சரி ஓகே ஓகே தேங்க்யூ வா தேங்க்யூ